எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 22 டேஸ் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், cost, செலவு. யாருக்கு தான் இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. உன்னை பற்றி யோசி, Think about yourself. பார்த்து செலவு பண்ணுங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஆமாம், நல்ல விதமாக உங்களுடைய மணியை வந்து செலவு பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான செலவாக இருக்கட்டும். அப்படியே ஒரு பொருளை வாங்கி அப்படியே ஒரே இடத்துல இருந்து அதுவே திரும்ப அடுத்த வருஷத்துக்கும் அதே இடத்துல இருந்து, அதுக்கு அடுத்த வருஷமும் அதே இடத்துல இருந்து யூஸ் பண்ணாமல் வேஸ்ட் ஆகக்கூடாது. யூஸ் பண்ணுற மாதிரி செலவு பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானதை வாங்குங்க, யூஸ்ஃபுல்லானதை வாங்குங்க, வாங்குங்க, வாங்குங்க. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவையானதை வாங்கி உபயோகப்படுத்துங்க. சும்மா நானும் வாங்குறேன்ட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அப்புறம் இன்னொரு பதிவு நண்பா, டிசைன்ஸ்லாம் வந்து நியூ நியூ மாடல் வந்துட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு தேவையான டிசைன்ஸ் நீங்கள் இப்போயே எடுத்து வைக்க வேணாம். ஏன் வந்து இது சொல்கிறேன்னா, காயினாக எடுத்து வச்சுருங்க. ஏதாவது வாங்கினீங்கன்னா காயினாக எடுத்து வைங்க. காயினாக வந்து அப்பப்போ அந்தந்த இயர்ஸில் போயிட்டு ஏதாவது வாங்கணும், யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா நியூ டிசைன்ஸ் எடுத்து கொடுத்துக்கலாம். ஆமாம், முன்னாடியே எடுத்து வைக்கிறது நல்லது தான். ஆனால் அது வந்து காயினாக எடுத்து வைங்க. ஆமாம், எடுத்து வச்சிங்கன்னா அதை அப்படியே மாற்றிக்கிட்டு இப்போ அடுத்த வருஷத்துக்கு ஒரு புது நியூ அப்டேஷன் கலெக்ஷன்ஸ் வருதுன்னா அப்படியே நியூவாக வாங்கி எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வியூ ஆகும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.